CBI, NIA எல்லாமே செயல்படுவதை கண்டித்து தான் இன்று மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்த இருக்கின்றது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஊடகங்களுக்கெல்லாம் வந்து கரூரில் நடந்த அந்த நிகழ்வு தமிழகம் அல்ல, உலகம் முழுக்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. அதற்காக நாங்கள் அஞ்சலியும் செலுத்துகின்றோம். அதற்கு காரணமான நடிகர் விஜயை கைது செய்யாமல் தமிழக காவல்துறை ஏன் காலம் தாழ்த்துகின்றது என்று எனக்கு தெரியவில்லை. அது நடிகர் விஜய் தான் காரணம் என்று கூறக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் ஒரு கட்டிடம் கட்டுறாங்க, ஒரு பிரிட்ஜோ கட்டுறாங்க. கட்டும்போது அந்த கட்டிடம் இருந்தாலும் அந்த பிரிட்ஜு இருந்தாலும் உடனே அது சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களை கைது பண்ணுறது காவல்துறையுடைய வழக்கம். அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு. இது விபத்தாக இருந்தாலும் இந்த விபத்துக்கு 12 மணிக்கு வரேன்னு சொல்லி 8 மணிக்கு வந்ததுக்கு முக்கிய மூல காரணம் என்பதால் இந்த விஷயத்தில் விஜயை கைது பண்ணி சிறைப்படுத்த வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
வேற கோர்ட்டில் எத்தனை வருஷமா ஜெயிலில் இருக்காருன்னு சொல்லி எதிர்பார்க்க சொல்கிறேன்.
இல்லை, 10 ஆண்டுகள்னு சொன்னீங்களே அது.
அதாவது இப்போது போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் போன்ற சகோதரர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேல் வந்து விசாரணை சிறையாளிகளாகவே சிறையில் இருந்து வராங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தோழர்கள் வந்து தண்டனை, ஆயுள் தண்டனை பெற்று கடந்த அண்ணா பிறந்த நாள் அன்று கூட ஒரு 700 ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் தமிழக அரசு விடுதலை செய்தது. அதில் கூட என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு, கம்யூனல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில விதிகளை புகுத்தி இந்த சிறைவாசிகளெல்லாம் விடுதலை செய்யாமல் தமிழக அரசு தவிர்த்தது. அதை வந்து கண்டிக்கும் வகையில் தான் இந்த நிகழ்வு நடக்குது.
இல்லை, இதுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இப்போ இன்றைக்கி அவங்க கோரிக்கை வைக்கிறீங்க, சப்போஸ் அவங்க இடம் கொடுத்துருங்க.
இல்லை, இது சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான போராட்டம் வந்து இது இன்றைக்கி நேரத்தில் சுமார் 10 ஆண்டுகள் தொடர்ந்து உண்ணாவிரதம், போராட்டங்கள், முற்றுகைகள், ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்திட்டு வரோம். அதில் ஒரு பகுதியாக தான் இந்த பொதுக்கூட்டம்.
ஓகே.
Right sir.